ஹாய் செல்லகுடிஸ், எல்லாருக்கும் ஒரு சிறப்பான தரமான குடிநீர். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு அட்டவணை, அதாவது டைம் டேபிள் வெளியிட்டிருக்கு பள்ளி கல்வித்துறை. நமக்கு எக்ஸாமுக்கு அதிகமாக டைம் இல்லை, தொடர்ந்து எக்ஸாமுங்க. ஒரு ரெண்டு எக்ஸாமுக்கு தான் ஒரு நாள் கேப் இருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போய் டைம் டேபிளை பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்புக்கான தேர்வு அட்டவணை பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ் எக்ஸாமு. அடுத்து டிசம்பர் பதினாறு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எக்ஸாம். டிசம்பர் பதினேழு பார்த்தீங்கன்னா இது விருப்ப மொழி தேர்வு. இது என்னென்னு தெரியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அடுத்து டிசம்பர் பதினெட்டு பார்த்தீங்கன்னா கணிதம், அதாவது மேக்ஸ் எக்ஸாம். டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி பிடி எக்ஸாம், உடற்கல்வி தேர்வு. டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அறிவியல் சயின்ஸ் எக்ஸாம். இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி வந்து தமிழ். டிசம்பர் பன்னிரெண்டு ஆங்கிலம். டிசம்பர் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எக்ஸாம். டிசம்பர் பதினெட்டு அறிவியல் எக்ஸாம். டிசம்பர் இருபத்தி ரெண்டு சமூக அறிவியல். டிசம்பர் இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா அதான் அந்த விருப்ப மொழி தேர்வு, அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினொன்றாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து தமிழ், டிசம்பர் பன்னிரெண்டு ஆங்கிலம், டிசம்பர் பதினைந்து இயற்பியல் பொருளாதாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினேழு பார்த்தீங்கன்னா கணிதம், விலங்கியல், வர்த்தகம். டிசம்பர் பத்தொம்போது பார்த்தீங்கன்னா வேதியியல், கணக்கு, பதிவியல். டிசம்பர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கணினி அறிவியல். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி உயிரியல், வரலாறு, தாவரவியல். இது எப்படின்னா அந்தந்த குரூப் எடுத்துகிறவங்களை பொறுத்து எக்ஸாம் நடக்கும். அதேமாதிரி தான் டுவெல்த்துக்கு அந்தந்த குரூப் எடுத்துக்கிற மாதிரி எக்ஸாம் நடக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து டுவெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து தமிழ் தேர்வு. அடுத்து டிசம்பர் பன்னிரெண்டு ஆங்கிலம், அதாவது இங்கிலீஷு. அடுத்து டிசம்பர் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா கணிதம், விலங்கியல், வணிகவியல், நுண்ணுயிரியல், விவசாய அறிவியல், இதை தேர்வெல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினேழு வேதியியல், கணக்கு பதிவியல், புவியியல். டிசம்பர் பத்தொம்பது பார்த்தீங்கன்னா இரு இயற்பியல், பொருளாதாரம். டிசம்பர் இருபத்தி ரெண்டு உயிரியல், தாவரவியல், வரலாறு. டிசம்பர் இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா கணினியல் கணினி அறிவியல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதுமாரி ஒரு நல்ல யூஸ்ஃபுல் பயன் பயனுள்ள வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொன்னல நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டீங்களா, எத்தனை பேர் பார்த்துட்டீங்கன்னு நமக்கு தெரியும். அடுத்தடுத்து வீடியோவில் பார்ப்போம். நன்றி.